இந்த டோர்னமெண்டோட first quarter final match Nemmelikadu versus Koothadivayal. Toss win பண்ண நெம்மேலிக்காடு சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. நான் ஸ்ட்ரைக்கில் பாலாஜி, நான் ஸ்ட்ரைக்கில் சச்சின். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மருதந்தலை சூர்யா. ஃபர்ஸ்ட் பாலே
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
அங்கே பிள்ளை சுந்தர் இந்த பால் ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
யாக்கர் ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
பேட்ஸ்மனா சச்சின் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் பாலா பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங், ரெண்டு ரன் ஓட்டாங்க.
நேர்த்தியான ஒரு தடுப்பு பணி ஆரியூர் பாலா. நெம்மலிக்கா
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கரான டெலிவரி, லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு.
டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா.
ஒரு அற்புதமான குட் லென்த் டெலிவரி.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே சுந்தரை தாண்டி போயிருக்கு, பின்னாடியே பாலா வந்துட்டார். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இதுவும் தெளிவான மீட் இல்லை, ஆனால் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Square leg திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
ஃபீல்டர் பாலா விரட்டி வந்துட்டார்.
இரண்டு ஓட்டத்துக்கான முயற்சி.
நல்ல ஃபீலிங், அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் போயிருக்காங்க.
மீண்டும் பாலா, ஆரியூர் பாலா.
லாஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு சூர்யா. எக்ஸலண்டான ஒரு ஓவர். பவர் பிளேயில் வித்தவுட் பவுண்டரிஸ் எல்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது ஓவர் பட முள்ளங்குறிச்சி சுந்தர். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு, உடம்புல பட்டு தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டரே இல்லை.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா பாலா பாஸ்டாக வந்துட்டாரு.
சுந்தர் ஜோ.
இந்த பால் வரன். பாலோட செகண்ட் ஒன் நம்ம ரை சுற்றிக்கு திரும்பி கனெக்ட் பண்ணாலும் அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அற்புதமான ஒரு ரிவர்ஸ் முயற்சி சச்சின் கூத்தாடி வயல் அணிக்காக.
நல்லா ஸ்டாப். இந்த பால் வரன். பாலோட தேர்ட் ஒன் நம்ம ரை உடம்புல பட்டதுக்கப்புறம் பேட்டில் பட்டு கொஞ்சம் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு
இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மணி அவரை தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட், சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு. சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
ஒரு மூணு ரன்னாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை சப்போர்ட் பண்ணி போனார், உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுந்தர்.
மீண்டும் ஒரு டாட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேப்பில் போகணும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்கு.
ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு பாலாஜி அப்படின்னு தான் சொல்லணும்.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட நான்கு.
ரெண்டு ஓவருக்கு பதிமூணு. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி.
யாக்கர் முயற்சி.
அங்கே லாங்கான அண்ட் மிட் விக்கெட்டுக்கு நடுவில் போச்சு. பாண்டி வந்துட்டார். இந்த பால் ஒரு ரன்.
சிறந்த
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்டார். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நம்ம சுற்றிக்கிற திரும்பினாரு, திரும்பின பக்கமே போட்டாருன்னு சொல்லலாம்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
சூர்யா நல்லா கம்பேக்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
யாக்கர் மீண்டும் யாக்கர். நல்ல பேட்ஸ்மேன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சான்னு பார்த்தா அங்கே பாலா ஒரு செகண்ட் ஸ்டாப் ஆனாரு. அங்கே பாண்டி வந்திருக்காரு. திருப்பி பாலாவே பாலுக்கு போயிட்டார்.
அற்புதமான முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆரியூர் பாலா கையில்.
ஸோ அங்கே சின்ன கன்ஃபியூஷன் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
எங்கு சென்றாலும் ஆரியூர் பாலா.
அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஓவர் த்ரோவில் பவுண்டரியான பார்த்தா ஃபீல்டர் வந்துட்டாரு. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
பாலா பாலா ஓடி எடுக்கப்பட்ட மூன்று.
ரெண்டு ரன் ஓட்டாங்க.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்ற தடு தடுமாற்றத்துடன்
சாரி மூணு ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரைஸ் சப்போர்ட் பண்ணி போனார்.
அற்புதமான முறையில் வான் நோக்கி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து காமராஜ் கையில்.
பேட்டில் சரியான நிற்கல, எட்ஜ் ஆகி போயிருக்கு. காமராஜ் நல்ல டேக்கன். ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட வந்த சூர்யா மூணாவது ஓவரில்.
Next one first பாலே சுவிட்சுக்கு திரும்ப குயிக்கான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு ரிவர்ஷிப் முயற்சி, டாட் பால், ரன் எடுக்கும் வாய்ப்பு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சு கேட்டு இந்த மாதிரி ஸ்லோயராக போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு ரிவர்ஷிப் முயற்சி, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
போன பால் பேஸ் போட்டார். பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலோட மூணாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
கால் காப்பில் பட்டு ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
எக்ஸலண்டான ஒரு ஓவர் சூர்யா ஃபர்ஸ்ட் ஓவரை தொடர்ந்து மூணாவது ஓவர்லையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. மூணு ஓவருக்கு பதினெட்டு. நாலாவது ஓவர் பட உசிலங்குளம் கார்த்திக் ஃபர்ஸ்ட் பாலே உடச்சு போட்டார். கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
பாயிண்ட் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து முதலாவது பந்தை நான்காக மாற்றியுள்ளார் பாலாஜி.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கூத்தாடிவேல்.
அற்புதம்
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. அங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
முயற்சி, நான்கு.
போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல தான் பட்டிருக்கு. இதையும் ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க.
அற்புதமான ஒரு மட்டை வீச்சு, மட்டையில் பட.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு ரிவர்ஷிப் பாலாஜி.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங். ஒரு ரன்னோடய ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் விழுந்திருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே பாலா குயிக்கராக வந்துக்கிறக்காரு.
வான் நோக்கி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டத்திற்கான முயற்சி, ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
இங்கே ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாலா நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் பால் உடம்புல பட்டு தான் போயிருக்கு. பின்னாடி அக்ரம் போயிருக்காரு. ரெண்டு ஓடலை டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை பாலா.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, ஸ்லோயர் பால்.
பாலோட செகண்ட் ஒன் நம்ம லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும். லாங் ஆன் ஃபீல்டரை உள்ளே வச்சுருந்தாங்க. தெளிவாக வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு பாலாஜி.
அற்புதமான முறையில் மிட் விக்கெட் திசையில் அடிக்கப்பட்ட நான்
ஒரு பவுண்டரி. பாலோட தேர்ட் ஒன் நம்ம சுற்றிக்கு திருமாறு. பின்னாடி ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு அம்ஜத்.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் நம்ம குயிக்கரான டெலிவரி அங்கே அடிச்சிட்டாரு காமராஜ். இந்த எண்ட்லேயே விக்கெட்டாக இருக்குது.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் தனது
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் பாலாஜி அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது. பாலோட ஃபிஃப்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சுகுமார். முறை எடுத்து அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டரே இல்லை.
நேர்த்தியான முறையில் வான் நோக்கி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒத்த கையில முடிச்சா நூறு இல்ல.
டிஸ்டன்ஸும் கிளியர் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு சுகு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் தான் போச்சு. பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு.
லாங் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட மன்னிக்கவும் கவர் திசையில் அடிக்கப்பட்ட நான்கு.
ஸோ பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரிஸ். போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு target from Nemmelikadu. So மேட்சை ஒரு பக்கமாக சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க கூத்தாடி வேலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதிகமான பிளேயர்ஸ் ஓன் டீம் பிளேயர்ஸை வச்சு விளையாடுற டீம். சொன்னால் சைக்கிளில் காமராஜ், நான் சைக்கிளில் அம்ஜத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சு ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் தெளிவான ஃபீல்ட் செட்டப்.
நேர்த்தியான முறையில் அடிக்கப்பட்ட பந்து கவர்ஸ் திசையில்
நல்லா சாப் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் நம்ம நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் பவுண்டரிக்கான சான்ஸ் பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டார்.
யாக்கர் முயற்சி,
நல்ல ஃபீல்டிங் அப்போ ஸோ வச்ச ஃபீல்டருக்கு பால் போட்டிருக்காரு அப்படின்னு.
ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
பாலோட தேர்ட் ஒன் நம்ம சுற்றிக்கு திரும்பினாரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்ல டேக் ஆன் சச்சின், நல்ல take on.
விக்கெட் ரிவர்ஷிப் முயற்சியால் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறி
First break through எடுத்து கொடுத்துருக்காரு சுகு. சொன்னா சொல்லுவாங்க கார்த்திக் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே mid on fielder fielder Vicky கையில் போயிருக்கு.
ஒரு விட்டார் குட்டி புலிக்காக.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுகு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லக்லேயே அங்கே ஸ்டம்பில் போட்டுருச்சு. இல்லைன்னா பவுண்டரிக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும் இந்த பால் வரன். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர்.
முறை பேட்டில் நிக்கி இருந்துச்சான்னு பார்த்தா அம்ஜத்தை நடந்துட்டாரு. ஆனால் அம்பேஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.
கேட்ச் என்ற போது வெளியேறுகிறார்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு விக்கெட்டையுமே எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே சுகு எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்ட். பவர் பிளேயில் வித்தவுட் பவுண்டரிஸில் முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்டை பிடிச்சி முடிச்சிருக்காரு.
நான்கு ஓட்டங்கள்.
ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு பட குட்டி ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் தெளிவாக மீட் ஆகலை. பால் ஒரு மாதிரி சங்கு சக்கரமாக சுற்றிக்கிட்டு போயிருக்கு.
அற்புதமான ஒரு பந்து, ஃபுல் டாஸ்.
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாண்டி அவர் மீட் பண்ணுறார். பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் பாண்டி குறுக்க கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு.
அற்புதமான ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுக்க பார்த்தாரு. பின்னாடியே பேக்கில் ஃபீல்டர் எடுக்கலனாலும் இங்கே ஓடலை. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து, கார்னருக்கு வாய்ப்பில்லை.
டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் ரிமைனிங் இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை கவர்ஸில் ஏந்தி விட்டுருக்காரு. அது பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியான ஒரு cover drive, cover shot, full toss அப்படியே எடுத்து அடிச்சிருக்காரு ஃபோருக்கு.
Pandi battle இருந்து இந்த ஓவரில் வர இரண்டாவது பவுண்டரி. ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு. மூணாவது ஒரு படா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டா சுகு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டை விரட்டி போயிடறாருன்னு பார்த்தா பால் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு உசிலங்குளம் கார்த்தி.
ஓடி எடுக்கப்பட்ட, சாரி, கவர் திசையில் அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
யார்கர் பால் ஓடி எடுக்கப்பட்ட ஒன்றா இரண்டா?
கேப்ல போயிருக்கு. மிட் விக்கெட்டில் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போனார். நல்ல ஃபீலிங் அப்போ இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறிச்சு அடிச்சிருக்காரு பாண்டிஸ். எப்பயும் சொல்கிற மாதிரி சிக்ஸை தாண்டி அடிச்சிருக்காரு.
அற்புதமான முறையில் வானத்தில் தூக்கி அடிக்கப்பட்ட ஆறு, நூத்தி அஞ்சு மீட்டரா
இந்த மேட்ச்சில் வர்ற ஃபஸ்ட்டு சிக்ஸ் பாண்டி பேட்லேருந்து செகண்ட் இன்னிங்ஸில் வர்றது.
மிட் விக்கெட் திசையில் அடிக்கப்பட்ட மிக
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் பெரிய ஷாட்டு போயிருக்காரு. அகைன் அந்த குளத்துக்குள்ளே போய் விழுந்திருக்கு.
அதே திசையில் அடிக்கப்பட்ட அதே திசையில் அடிக்கப்பட்ட அதே ஆறு.
பேக் டு பேக் போன ஓவரில் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணார். இந்த ஓவரில் பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பாண்டி.
ஹைலைட் ஷாட் ஐயா,
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கு போனார். அகைன் ஆறு ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பாண்டி.
ஹாட்ரிக் சிக்ஸ். அற்புதமான முறையில் அடிக்கப்பட்ட ஹாட்ரிக் சிக்ஸ்.
நெக்ஸ்ட் ஒன் ஓட்டம்புல பட்டுச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட மூணாவது ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு பாண்டி. ஓவருக்கு முப்பத்தி எட்டு. ரிமைனிங் இருக்க ஓவருக்கு பத்து அடிக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. இது பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு. பின்னாடியே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ஓடலை. Dot ball. Third one இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ரன்னுக்கான சான்ஸாக இருக்கும். அங்கே ஃபீல்டர் விக்கி ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டான டெலிவரி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். எக்ஸலண்டான ஒரு டெலிவரி. நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் ஒரு அகைன் ஒரு டாட் பால். எக்ஸலண்டான ஒரு ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவரை பவுலர் நல்ல கம்பேக். ரிமினி இருக்கா ஆறு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும். ஸோ போன மேட்ச்லையும் இதே மாதிரி தான் ஆறுக்கு ஆறு அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில அறந்தாங்கி எல்என்பி மேட்சை ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஓவர் யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சச்சின் அவர் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் நினைக்கிறேன் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். போன மேட்ச்லையும் இதே மாதிரி தான் மொமெண்டம் சேஞ்ச் பண்ணாங்க. பண்ணா முள்ளங்குறிச்சி சுந்தர் அஞ்சு பாலுக்கு அஞ்சு.
இந்த முறை கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு ஓட்டார். அங்கே ஃபீல்டர் விக்கி விரட்டி வந்துருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை தெளிவாக, அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டு ஓடி இருக்காரு. சிக்கி ஷாட். ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா விக்கி ஆனால் பாஸ்ட்டாக வந்துட்டார். இந்த முறை அந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டான்னு பார்த்தா விட்டுருந்தா விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க. த்ரீ மணி இருக்க மூணுக்கு ரெண்டு. போன மேட்சை போலவே இந்த மேட்சையும் ஹை ப்ரெஷராக கொண்டு போகிறாங்க. ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன். ரெண்டு பாலுக்கு ஒன்று அடிக்கணும். இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கேயா இங்கேயான்னு பார்த்தா அங்கே அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பந்தை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். பிடிச்சி அடிச்சிருந்தாலும் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஸோ ஒரு வழியாக மேட்சை வின் பண்ணிட்டாங்க நெம்மேலிக்காடு. ஸோ பாண்டி ஒரு முனையில் அக்ரெசிவாக எடுத்துகிட்டு போனார். போன ஓவர் கொஞ்சம் யோசிச்சு விளாண்டுருக்கலாம், லேசியாக விளாண்டாங்க. ஸோ சரியான ஒரு ஓவர். போன ஓவரை போட்ட பவுலர் செந்தில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு ஹாலில்.